அன்பான கைரேகை அபிமானிகளே, யார் வெளிநாடு போவது சுலபமாகும் என பார்க்கும். பொதுவாக வெளிநாடு செல்லும் யோகம் யாருக்கு சுலபமாகும் என்றால் உங்களுடைய சந்திரமேட்டை பாருங்கள். சந்திரமேட்டில் இவ்வாறு பல ரேகைகள் இருந்தால் ப்ராஜெக்ட் அல்லது பல விதத்தில் நீங்கள் வெளிநாடு செல்ல நல்ல சந்தர்ப்பம் வரும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆயுள் ரேகை ஆரம்பத்தில் இப்படி அநேக குறுக்குரோடு கண்டால் கூட உங்களுக்கு இளமையில் கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்கும், கஷ்டங்கள் வரும். அதுபோக வெளிநாட்டில் வேலைவாய்ப்போடு இது மாதிரி நீண்ட ரேகைகள் இருந்தால் உங்களுக்கு நெடுங்காலம் அங்கே இருப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அதில் கரும்புள்ளி காணப்பட்டால் அங்கே ஏதாவது வில்லங்கம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை உஷாராக இருங்க. அதுபோக இதில் ஆரம்ப ரேகையில் சதுரம் காணப்பட்டால் கெடுதல் வரலாம். பாஸ்போர்ட் போன்றவற்றை பத்திரமாக வைக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.